ஒரு நாளில் பழங்கால கிராமத்தில் ஒரு சிறிய சிறுவன் வசித்தான். அவனுடைய பெயர் அருண். அவன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பான். ஆனால் அவனுக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருந்தது. அவன் பள்ளியில் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் விளையாட்டுகளில் மட்டும் சாதிக்க முடியவில்லை. அவனது நண்பர்கள் எல்லாம் முந்திக் கொண்டு வெற்றி பெற அவன் ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்தான்.
ஒரு நாள் பள்ளியில் பெரிய விளையாட்டுப் போட்டி நடந்தது. அருண் மிகுந்த பயத்துடன் தன் அடுத்த போட்டியை எதிர்நோக்கியான். அவனது தோழர்கள் அதிர்ந்து பேசினர். அருண், இன்றைய போட்டியில் நீயும் தோற்கப் போகிறாயா? அவர் ஒரு சில வார்த்தைகள் சொன்னார்.
அருண், நினைத்தால் நீயும் வெற்றி பெற முடியும். நீ உன் மனதில் நம்பிக்கையை வைக்க வேண்டும். தோல்வி என்பது கடந்து செல்லும் மழைக்காற்று மாதிரி. ஆனால் உன் முயற்சி நிழல் போல் உன்னுடன் இருக்கும் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் அருணின் மனதை மாற்றின.
அடுத்த நாள் போட்டியில் அருண் தன்னம்பிக்கையுடன் களமிறங்கினான். அவன் முறையான பயிற்சியுடன் போட்டியில் கலந்து கொண்டான். அவனது கவனம், தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பால் அருண் போட்டியை வென்றான். அவனை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டனர்.
அவனுடைய வெற்றியின் பின்னணியில் அருணின் தன்னம்பிக்கையால் வந்த மாற்றமே பிரதானம். அவனுக்கு தோல்வியிலிருந்து கிடைத்த பாடம் அவனை வெற்றியாளராக மாற்றியது. அந்தப் பொழுதில் அவனது நண்பர்களும் அவனை பார்த்து கற்றுக்கொண்டனர்.
அருணின் கதை கிராமத்தில் பரவியது. நம்பிக்கை உள்ள இடத்தில் வெற்றி நிச்சயம் என்று அனைவரும் சொல்லிக் கொண்டனர். அருண் வெற்றியாளராக மட்டுமல்ல, வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக மாறினான்.
கதையின் முடிவு: நம்பிக்கையும் உழைப்பும் இணைந்தால் தோல்வி வெற்றியாக மாறுவது உறுதி. அதை நினைத்தபோது அதிசயம் நம்மைச் சந்திக்கின்றது.